வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜ ஜ ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து எங்களுக்கு வந்துட்டு தாங்க இருக்குது. அது அதில் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா நமக்கு வந்து கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், சென்னிமலை, பெருந்துறை இந்த மாதிரி அதிகபட்சமாக வடக்கேரியில் தாங்க ஜாதகம் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் வந்து பூராமே கொங்கு வெள்ளாள கவுண்டர் தாங்க அனுப்பிச்சிட்ருக்காங்க. எங்களுக்கு நாங்களும் கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு தான் பதினாலு வருஷமாக பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய மேரேஜஸ் நம்ம லைனில் முடிஞ்சிட்ருக்குங்க. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கரூர், ஈரோட்டில் தாங்க அதிக மேரேஜ் முடியுது. நிறைய வந்து ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்து அவங்களே அவங்களுக்கு மேரே இப்போ பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாக பேசி ஆன்லைன்லேயே முடிச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் நமக்கு இன்ஃபார்மும் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை நாங்கள் வாழ்த்துறோங்க. விரைவில் திருமணம் முடியாத ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி இருக்கிறோங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிகமாகவே இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நல்ல நல்ல சேலரி வாங்குகிற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய வரன்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் லைன், அதாவது எம்பிபிஎஸ், பிடிஎஸ், எம்டி இந்த மாதிரி முடித்து இன்சென்டிவ் வாங்கிட்டு இருக்கவங்க ஜாதகம் அதிக அளவில் இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, பொண்ணு வீட்டில் இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நீங்கள் ஒரு கான்செப்ட் வச்சுருப்பீங்க. நம்ம பையனுக்கு இப்படி பார்க்குறோம், நம்ம பொண்ணுக்கு இப்படி பார்க்குறோம், இந்த மாதிரி கான்செப்டோட தான் மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி கான்செப்டோட தான் பொண்ணு வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோடய நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.